ஹே டோரிஸ், நம்ம இன்னைக்கு பிஸ்னஸ்க்காக நம்ம பிஸ்னஸ்க்காக வாங்கின பீட்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த இதை ஆர்கனைஸ் பண்ணுறதும் நான் இந்த பீட்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறேங்கிறத டீட்டெயில்ஸும் உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணும் போது எல்லாமே சொல்கிறேன். ஸோ ஓரளவுக்கு நிறைய பீட்ஸ் வாங்கியிருக்கோம். ஆல்ரெடி நம்ம வாங்கின பீட்ஸ் எல்லாமே இந்த பாக்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம புது பாக்ஸில் அரேஞ்ச் பண்ண போகிறோம். ஆனால் அதோடய கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேன், அது எல்லாமே ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். ஸோ அதோட சேர்ந்து இன்றைக்கி நான் இந்த பீட்ஸ் எல்லாம் எங்கே வாங்கினேன், எவ்வளோ ரேட்க்கு வாங்கினேங்கிற டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ யாருக்காவது வந்து இந்த பீட்ஸுமே வேணும்னா என்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரும் அண்ட் இன்ஸ்டாகிராம் பேஜ்மே உங்களுக்கு நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக வந்து செக் அவுட் பண்ணுங்க. ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், கிராக்கல் பீட்ஸ் வாங்கியிருக்கோம். பிளெயின் கலர் பீட்ஸுமே ஒயிட் அண்ட் பிளாக் நல்லா போகுது. ஸோ அதனால அதை வாங்கியிருக்கோம். கிராக்கல் பீட்ஸ்லேயே டபுள் கலர்லாம் இருக்குது. ஸோ அதுவுமே வாங்கியிருக்கேன். இதெல்லாம் நான் புதுசாக இப்போ வா ட்ரை பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கனாலே தெரியுது, ஒரு மாதிரி மல்டி கலர் கிராக்கல் பீட்ஸில் ஒயிட் அண்ட் க்ரீன் மாதிரி blue and white and pink காம்பினேஷனில் மல்டி கலரில் வருது. இதெல்லாம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நானுமே இந்த கலர்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு ரோவை வந்து நான் பே உங்களுக்கு சேல் பண்ணுறதில்ல. ஸோ ஒரு பேக்கெட் பேக்கெட்டாக தான் போட்டு தரேன். ஒரு பேக்கெட்டில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி காம்போவா two double nine, three double nine அந்த மாதிரி காம்போக்கு இதோட சாம்ஸ் அண்ட் பீட்ஸு, அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரி காம்போ வேணுங்கிறத எனக்கு கொடுத்தீங்கன்னா, ஸோ மினிமம் ஒரு காம்போவில் வந்து ஃபைவ் கலர்ஸ் இருக்கும். ஃபைவ் கலர்ஸ் வந்து ஒரு செய்யக்கூடிய பீட்ஸ் வந்து ஒரு பேக்கெட்டில் இருக்கும். ஃபோ டோட்டலாக வந்து ஃபைவ் கலர்ஸ் கொடுப்போம். அண்ட் ஒரு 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 டென் ருபிக்கான ஜம்ப் ரிங்குமே நம்ம கொடுக்குறோம். அண்ட் அதை தவிர இதில் கொடுக்கக்கூடிய சாம்ஸ் வந்து நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். என்ன மாதிரி சாம்ஸ் வேணுங்கிறது ஃபைவ் சாம்ஸ் கொடுப்போம். அதில் வந்து எலாஸ்டிக்குமே அது கொடுக்குறோம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன மறக்காமல் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் என்னோட வாட்ஸ்அப் நம்பருமே தரேன். ஸோ அதுலேயுமே வந்து எனக்கு டிஎம் டிஎம் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஆர்கனைஸ் பண்ணலாம். ஸோ நம்ம சேனலை தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ் இதெல்லாம் ஓகேவா, உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், பிஸ்னஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னோட ஸ்மால் பிஸ்னஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னாலும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அதை பற்றின அவேர்னஸ் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். ஓகேங்களா?
ஸோ இந்த பீட்ஸ் எல்லாமே நான் சவுகார்பேட்டில் தான் வாங்கினேன். ஸோ இதை பற்றின டீட்டெயில் வீடியோ வேணாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பட்டனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை பற்றின ஃபுல் வீடியோ உங்களுக்கு டீட்டெயிலாக எந்த ஷாப்பில் போய் வாங்கினேன்னு சொல்லிட்டு நான் அந்த ஷாப் டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த பீட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணும்போது ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனல் பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்க்கோ என்னோடய பிஸ்னஸ்க்குமே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ என்னோடய கஸ்டமர்ஸ் எல்லாரையுமே நான் வேல்யூ பண்ணுறேன். ஸோ மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கொட்டிருக்கலாமோ? ஃபர்ஸ்ட் வந்து நம்மக்கிட்ட ஒரு pink and white crackle beads இருக்குது, அண்ட் மில்க் ஒயிட் இருக்குது, பிளாக் கலர் இருக்குது, sea blue and three colour white, green, பிங்க் அந்த கலர் ஷேடில் and white and black. And இது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராக்கிள் பீட்ஸில் பட் ஒயிட்டில் வந்து பிளாக் ஷேட் மாதிரி. அண்ட் இதுவுமே crackle beads black and white combination வருது. இது வந்து blue colour transparent beads, pink and black. So pink and black fans யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ப்ளூ கலர் டிரான்ஸ்பரண்ட் கலர். இது வந்து white matte finishing, black matte finishing and grey colour. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்மக்கிட்ட பிங்க் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து டைகர் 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 ஷேட்ஸ் ஜென்ஸ்லாம் போடுற மாதிரி. அண்ட் இது வந்து honey colour, sky blue and pink இருக்குது, மேட் ஃபினிஷிங் பிங்க் இருக்குது, and oval shape egg shape வந்து பிங்க் இருக்குது, பர்பிள் இருக்குது, பேர்ல்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் ஒயிட், இது வேறு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான ஒயிட்டு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து இது வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒயிட்டு இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிறிஸ்டலில் வந்து ஹனி கலரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர், பிங்க் கலர் மாதிரி. ஸோ அந்த கலர்ஸுமே இருக்குது. ஸோ இப்போதைக்கு நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கிற பீட்ஸ் எல்லாம் இதுதான். ஸோ இதை தவிர என்கிட்ட இன்னும் கொஞ்சம் பீட்ஸுமே இருக்குது. அது பார்ட் டூ வீடியோவில் கண்டிப்பாக காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி இந்த கலர்ஸில் உங்களுக்கு வந்து நீங்கள் நேம்ஸ் ஆட் பண்ணி அந்த மாதிரி பிரேஸ்லெட் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் நம்மக்கிட்ட இருக்கிற கலர்ஸை நீங்கள் எந்த பீட்ஸில் பிரேஸ்லெட் கேட்டாலுமே கம்பல்சரி நம்ம வந்து மேக் பண்ணி தந்துடுறோம். நான் வந்து முன்னாடியே மேக் பண்ணி வைக்கிறது கிடையாது, கஸ்டமர் கேட்குற கஸ்டமைசேஷனில் தான் நான் மேக் பண்ணி தரேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்னு. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ உங்களோட டவுட்ஸ் எதுவாக இருந்தாலுமே எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நான் அதுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். கிளாரிஃபை பண்ணுறதுக்கு இன்னொரு வீடியோவுமே அப்லோட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, love you all, take care.